Welcome to THODAR PLUS. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி அக்டோபர் 27 மாபெரும் மாநாடு நடக்க உள்ள நிலையில வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு பஸ்ஸுக்கு 55 பேர்னா அந்த 55 பேர் மட்டும்தான் வரணும். ஒரு பஸ்ஸு மினி பஸ்ஸாக இருந்தால் 20 பேர்னா அதில் 20 பேர் மட்டும்தான் இருக்கணும். நம்ம ஒழுக்கத்தோடனும் கட்டுப்பாடுடனும் நம்மளை கட்சிக்காரங்க நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ரசிகர் மன்றம் கட்சி நிர்வாகிகளாக எல்லாம் மாற போறீங்க. நம்மளுடைய பண்பாடு ரொம்ப ஆகச்சிறந்த நிலையில இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாபெரும் மாநாடா இது அமையணும். ஒரு உலகத்திற்கே மாபெரும் எடுத்துக்காட்டாகவும் நல்ல ஒரு முறையில் ஒழுக்கத்துடன் நடைபெற்ற மாநாடா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. 2026 நாம தான் கோட்டை பிடிக்க போகிறோம். நிறைய பத்திரிகை சரி, நிறைய அரசியல்வாதிகளும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து 5 நாள் 6 நாள் இல்லை 6 மாசம் தான் கட்சியை நீடிக்கும், அதுக்கு மேலே கட்சி இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உங்ககிட்ட உதாரணங்கிறது வந்து நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்து இன்னைக்கோ நேற்றோ ஆரம்பிக்கவே இல்லை. கடந்த 30 வருடங்களாக விஜய் மக்கள் இயக்கங்கிறது ஒன்று இயக்கம் செயல்பட்டு வருகிறது. அது நிறைய பேருக்கு நிறைய நல்லதுகளை செஞ்சுட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வரோம் சைலண்டாக. அதனுடைய அடுத்த கட்டம் தான் வந்து இந்த ஒரு கட்சி. இந்த கட்சி மூலமாக வந்து 2026 யார் கோட்டை பிடிப்பாங்கிறதுல வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிடும். 6 மாதம் நிற்குமா இல்லை எத்தனை வருடங்கள் எத்தனை நூற்றாண்டுகள் நிற்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறத காட்டமாக சொல்லியிருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப சாதுரியமான முறையில் வந்து மிகவும் காய் நகர்த்தி வராரு பொறுமையாக. அடுத்து என்ன செய்யணும் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதுல வந்து தெள்ள தெளிவாகவும் நிறைய பயிற்சிகளும் எடுத்துக்கிட்டு வராரு. மீடியாக்களை சந்திக்கும் போது எந்த மாதிரியான அளவு அணுகணும், அவர்களிடம் பேசும்போது எந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு பேசணும், எந்த மாதிரியான வார்த்தைகள் போட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவும் நிறைய நுணுக்கமான நிறைய பயிற்சிகளை எடுத்து வரதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சி மாநாட்டுக்கு வந்து பெண்கள் 50%, ஆண்கள் கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான அளவும் கிட்டத்தட்ட பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாநாடு நடக்கணுங்கிறது தான் வந்து விஜயனுடைய விருப்பங்கிறதையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மாநாடு நடைபெற இடத்துல வந்து எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க நம்மளுடைய கட்சி தொண்டர்கள் அனைவருமே வந்து ஒழுக்கமான நெறிமுறையோட நல்ல முறையில் இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து திரும்ப திரும்ப நிறைய விஷயங்கள்ல சொல்லிக்கிட்டே வராரு. அது மட்டும் இல்லாமல் கட்சி மாநாடு எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.